அறுசுவை உணவுடனும் ஆரோக்கியமான உடலுடனும் நீண்டு வாழ இறைவனை வேண்டுகிறோம். Hello friends, welcome to Mukhi's Kitchen. இன்றைக்கி முகிஸ் கிச்சனில் கோஸ் எப்படி வதக்குறதுங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி பார்த்துடலாம். நான் இன்றைக்கி வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மூணும் எடுத்திருக்கேன். கோஸ் வதக்கிறதுக்கு இது மட்டும் போதும். வெங்காயம் வந்து நான் ரெண்டு வெங்காயம் எடுத்திருக்கேன், அதை பொடியாக நறுக்கியிருக்கேன். இப்போ நம்ம ஒரு கோஸ் எடுத்துப்போம். பாருங்கள், கோஸ் வந்து சுத்தமாக இருக்கா என்னன்னு சொல்லி பார்த்துப்போம். ஏன்னா அந்த லேயர் லேயராக இருக்கிறதுக்கு நடுவில் வந்து பூச்சிங்க இருக்கும், அதனால் அதை பார்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா நைஸாக பொடியாக நறுக்கிப்போம். இப்போ இந்த கோஸை வந்து நான் இப்போ நைஸாக வெட்டிக்க போகிறேன். வெட்டி தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் உப்பு சேர்த்து அலசி எடுத்து வச்சுக்க போகிறேன். இங்கே பாருங்கள், நான் உப்பு சேர்த்து வச்சுருக்கேன். இப்போ உப்பு சேர்த்து இதை அலசிப்போம். அதாவது கொஞ்சம் நேரம் தண்ணியில் இருந்தால் தான் அந்த உப்பு படுற வாசி அந்த பூச்சிகள்லாம் வந்து வெளியில் வரும், அதுக்காக சொல்கிறது. இப்போ நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு தாச்சி வச்சுருக்கேன். நான் இப்போ அந்த தாச்சியில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கடுவுளுந்தம் பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து வணக்கியிருக்கேன். அது வணங்கினதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற கோஸை அலசி வணக்கியிருக்கிறதோடு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா சேர்த்துட்டு நல்லா வணக்கி விடுங்க. அதாவது பொரியல்னாக்கா நம்ம தேங்காய் சேர்ப்போம். இது வந்து நான் தேங்காய் சேர்க்க மாட்டேன். அது மாதிரி பருப்பு எதுவும் சேர்க்காம கோஸு மட்டும் வணக்கிறது, அதனால தான் கோஸு வணக்கிறதுன்னு சொல்லி சொன்னேன். பாருங்கள், இப்போ நல்லா எல்லாம் பெரட்டி விடுங்க. இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து பெரட்டி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடலாம். உப்பை சேர்த்து கிளறி விடுங்க. இது சாப்பாடு, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே இது தொட்டு சாப்பிட்லாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா வேகட்டும். பாருங்கள், நல்லா பெரட்டியாச்சு. அதுலேருந்து தண்ணி வந்து லேசாக பிரிய ஆரம்பிக்கும். அந்த தண்ணியிலே அது வெந்துடும். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு ஈரமாக இருக்குன்னு சொல்லி. இது நல்லா ட்ரை ஆகணும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு பெரட்டிக்கோங்க. இது இப்போ நல்லா பெரட்டி ரெடி ஆயிடுச்சு. கலரும் பாருங்கள், உங்களுக்கு நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. வெள்ளையாக இல்லாமல் ஒரு மாதிரி லைட் மெரூன் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்படி வணக்கிக்கணும். வெயிட் லாஸ் பண்ணுங்கிறவங்க கோஸை வந்து மித்த எதுவும் பண்ணி சாப்பிட முடியாது. ஆனால் இந்த மாதிரி வணக்கணும்னாக்கா கோஸ் வந்து நிறையா சாப்பிட முடியும். சாப்பாட்டை கம்மியாக எடுத்துக்கிட்டு கோஸை அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னாக்கா வெயிட் குறையும். அதனால தான் நான் இந்த மாதிரி ஒரு இதுங்கிறது. எப்போ பார்த்தாலுமே நம்ம கூட்டு, பொரியல் இந்த மாதிரி சாப்பிட்றத விட இப்படி சாப்பிட்டோம்னா நல்லா ருசியாக இருக்கும். இந்த கலர் வர வரைக்கும் நீங்கள் அந்த கோஸை வந்து நல்லா வணக்கணும். சிம்மில் வச்சு தான் வணக்கணும். ஏன்னா அப்போ தான் இந்த கலர் வரும். கோஸ் வணக்கிறதுங்கிறதே இதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அட்டகாசமான சுவையில் கோஸ் வதக்கல் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முகிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.